வணக்கம். இன்னைக்கு பொட்டுக்கடலை போலி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்குங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப்பை எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சர்க்கரை. பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சிருக்க பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். கேஸை சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்த பிறகு நம்ம பால் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலையை நான் உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். 10 நிமிஷம் ஊற வச்ச மாவில் போலி செஞ்சு சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு தட்டில் தட்டி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன். மீதி இருக்க மாவை எடுத்துருங்க. நல்லா மெலிசாக தட்டிட்டு ஒரு பேனில் நான் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் திருப்பி போட்டு சிம்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சிம்லேயே வேக வச்சு கிறிஸ்பியாக வந்த பிறகு எடுத்துடலாம்.